இப்போ இறந்து போனவங்களுக்கு ஈஸால் ஸவாப் செய்கிறது குரான் ஹதீஸ் இமாம்கள் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க சார். இப்போ உயிரோடு இருக்கிறாங்க, இப்போ உயிரோட ஒரு பெற்றோர்கள் தாய் தந்தை உயிரோடு இருக்கிறாங்க. ஒரு பையன் மகன் என்ன நினைக்கிறாருன்னா, தாய் தந்தை உயிரோடு இருக்கும்போது யாசின் குரான் ஷெரீஃப் ஓதி தர்மங்கள் செஞ்சு அந்த நன்மையை பெற்றோர்களுக்கு சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி உயிரோடு இருக்கும் பொழுதே அப்படி சேர்த்தா அப்படி போய் அந்த நன்மைகள் சேருமா சார்?
தாராளமாக சேரும். அதாவது உங்களுடைய கேள்வி என்னண்டா, இப்போ தாயோ தந்தையோ வஃபாத் ஆகிட்டாங்க, அவங்களுக்காக வேண்டி யாசின் ஓதுறோம், அவங்களுக்கு நன்மை சேர்த்து வைக்கிறோம். அதே போல் தர்மங்கள் செய்கிறோம், அந்த நன்மையை சேர்த்து வைக்கிறோம், எல்லாம் சரிதான். ஒருவருக்கு தாய் ஹயாத்தாக தான் இருக்கிறாங்க, தந்தை ஹயாத்தாக தான் இருக்கிறாங்க. இவர் நினைக்கிறாரு, உயிராக இருக்கிற என் தாய்க்கு நான் யாசின் ஓத நினைக்கிறேன், அவ ஓதனா நம்ம போய் சேருமா அப்படின்னு இவர் கேட்குறாரு. தாராளமாக செய்யலாம். உயிராக இருக்கிற தந்தைக்கு யாசின் ஓதி அதை நம்ம சேர்த்து வைக்கலாம். உயிராக இருக்கிற தாய் தந்தைமார்களுக்கும் மற்ற சகோதர சகோதரிகளுக்கும் பாட்டன்மார்களுக்கும் பாட்டிமார்களுக்கும் தர்மம் செஞ்சு அந்த நன்மையை சேர்த்து வைக்கலாம். இறந்து போனவங்களுக்கு எந்தெந்த நல்ல காரியங்கள் செய்து அதை நம்ம சேர்த்து வைக்கிறோமோ அந்த காரியங்களெல்லாம் செய்து உயிராக இருக்கக்கூடியவங்களும் சேர்த்து வைக்கலாம். இப்போ என்ன இதுக்கு ஆதாரம் என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். உயிராக உள்ளவங்களுக்கும் நன்மை போய் சேரும் அப்படிங்கிறது உதாரணம் தர்றேன். என்னன்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதா கடைசி ஹஜ்ஜை செஞ்சு போனாங்கல்ல, போகும்போது பயணத்தை ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஒரு பெண்மணி அங்கே வந்த வந்தாங்க. தன்னிடம் இருந்த குழந்தையை சுட்டி காட்டி, அலிஹாதா ஹஜ்ஜுன், இந்த குழந்தைக்காகவும் ஹஜ்ஜை நான் நிறைவேற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாம் தாராளமாக நிறைவேற்றலாமே. வலைக்கு அஜ்ருன், அந்த குழந்தைக்கு ஹஜ்ஜை நீங்கள் நிறைவேற்றலாம், அதன் நன்மை தாயாரான உங்களுக்கு கிட்டும் அப்படின்னாங்க. இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இங்கே ஹஜ்ஜி செய்வது குழந்தை சின்ன பிள்ளை, அவங்களுக்கு நன்மை தாய்க்கு போய் சேருது, உயிராக தான் இருக்கிறாங்க, உயிராக போய் சேருது. அதே போல் பதிலி ஹஜ்ஜுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அல்லவா? ஒரு ஆளுக்கு பணமும் இருக்கிறது, வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது, ஆனால் இவர்னால் பயணம் செய்ய முடியாது. இப்போ இவர் என்ன நினைக்கிறார், நமக்கு பகரமாக ஒரு ஆளை அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. அவருக்கு பணமெல்லாம் கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. போனவர் ஹஜ்ஜெல்லாம் செஞ்சார். யாருக்காக? தன்னை அனுப்பி வச்சாலும் அவருக்காக தான் செய்கிறாரு. அப்போ ஆனால் இவர் செஞ்ச அந்த ஹஜ்ஜுடைய நன்மையெல்லாம் அனுப்பி வச்சவர் கிடைக்கத்தானே செய்யுது. இந்த பதிலி ஹஜ்ஜுன்னு நம்ம சொல்கிறோம் அல்லவா? பதிலி ஹஜ்ஜுன்னா என்ன அர்த்தம்? நமக்கு பணம் ஒரு ஆள் அனுப்பி வைக்கிறோம், அவர் ஹஜ்ஜு செய்கிறாரு, அந்த நன்மை நமக்கு கிடைச்சிருதுல்ல, நம்ம ஹயாத்தா தானே இருக்கிறோம். அப்போ ஹயாத்தானவங்களுக்கும் நன்மை போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹதீதையும் கூட நம்ம ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. ஒரு ஆள் ஒரு நல்ல காரியத்தை உண்டு பண்ணார், புதுசாக உண்டு பண்ணான்னு வைங்களேன். அப்படி உண்டு பண்ணால் அதை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கும் நன்மை உண்டு, யார் இதை உருவாக்கினாரோ அவருக்கும் நன்மை உண்டு அப்படின்ட்டாங்க. இந்த உருவாக்கினார்ல அவருக்கு நன்மை கிடைக்கும், இதை யாரெல்லாம் பின்பற்றி செய்கிறாங்களோ அந்த நன்மை இவருக்கு வந்து சேரும் அப்படிங்கிறாங்க. முஸ்லீம்லேயே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த காரியத்தை உண்டு பண்ணார்ல புதுசாக, அவர் ஹயாத்தா தானே இருக்கிறாரு. இதன் பிரகாரம் மற்றவர் செய்யும்போது அந்த நன்மை இவருக்கு வந்து சேருன்னு சொன்னால் உயிராக இருக்கும்போதே வந்து சேருதா இல்லையா? அதனால் உயிராக உள்ளவங்களும் நம்ம போய் சேரத்தான் செய்யும். இன்னொரு ஹதீஸ் இருக்குதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அத்தாலு அலல் ஹைரி கஃபாயிலிஹி, ஒரு நல்ல காரியத்தை அறிவிப்பவர் அதை செய்தவரை போல. திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு நல்ல காரியம் இதை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆளுக்கு நான் சொல்கிறேன், அவர் செய்கிறாரு. இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, நீ அறிவிச்சா நீனே செஞ்ச மாதிரி தான். அப்போ அவர் செஞ்சால் யாருக்கு நம்ம சொல்கிறோமோ அவர் செஞ்சாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி, ஒரு ஆளுக்கு நல்லது எடுத்து சொன்னாலே அதை செய்தவருடைய நன்மை நமக்கு கிடைத்து விடுகிறது அப்படின்னு சொன்னால் அவருடைய நன்மை நமக்கும் கிடைக்கிறது அப்படிங்கும்போது திருமதியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால் நம்ம என்ன புரிஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால், ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு உயிராக இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த நன்மையை சேர்த்து வைக்கலாம். யாசின் ஓதலாம், குர்ஆன் ஷரீஃப் ஓதலாம், ஸலவாத்து ஓதலாம், தர்மங்கள் செய்யலாம், என் உலுஹையா கொடுக்கலாம். இப்போல்லாம் நம்ம தாயார் வந்து இருக்கிறாங்க, உயிராக தான் இருக்கிறாங்க, என் தாயாருக்காக வேண்டி நான் உலுஹையா கொடுக்கலாம்ல, அந்த நன்மை போய் சேருதல்லவா? அந்த மாதிரி தான் இது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறலாம்.